கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மை நேசிக்கிறவர்களுக்கும் நம்மளுடைய ஜெபங்களுக்கும் தொடர்பு இருக்குது. ஆமாம், கரெக்டு. ஏனென்றால் நம்மளுடைய ஜெபத்தில் நாம் நேசிக்கிறவர்களை நாம் நினைத்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இது எல்லா மார்க்கத்தினரும் செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்க. ஆனால் கிறிஸ்துவர்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. ஏனென்றால் நம்மளுடைய எதிரிகளுக்கும் நம்மளுடைய ஜெபங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஆமாம், ஆண்டவர் நம்மளுடைய ஜெபத்தில் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார், அதை சொல்லி இருக்கிறார். அது என்ன என்பதை நாம் கவனிப்போம். இயேசு கிறிஸ்து இப்படி சொல்கிறார், மார்க் 11:25, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாய் இருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். அப்போது இந்த வசனத்தை படிக்கிற நமக்கு தெளிவாக புரிகிறது, நம்மளுடைய ஜெபத்தில் ஜெபம் பண்ணும்போது நமக்கு பிறர் மேல் குறைகள் இருக்குமானால், பிறர் பற்றிய குறைகள் இருக்குமானால், வெறுப்பு கசப்பு இருக்குமானால் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்காக, அவர்களுடைய மன்னிப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும், அவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதை தெளிவாக புரிகிறது. அப்போது நம்மளுடைய ஜெபத்தில் என்ன இருக்கணும் அப்படின்னா மன்னிப்பு இருக்கணும். மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களுக்கு ஜெபம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை சொல்லி கொடுத்து அதனுடைய அவசியத்தை சொல்லி அவர் ஒரு மாதிரி ஜெபத்தை செய்து காட்டுகிறார். அந்த ஜெபத்தில் கூட நாம் இதை கவனிக்க முடியுது. என்ன அப்படின்னா, எங்களுக்காக வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் அப்படின்னு தேவையை வேண்டுறவர் அதோடு நிற்காம, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஜெபத்தில் கூட அந்த மன்னிப்பை பதிவு செய்கிறார். அப்போது நம்மளுடைய ஜெபத்தில் கூட நம்மளுடைய ஜெபத்தில் கூட மன்னிப்பு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அப்படி மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். அதுபோல நம்மளுடைய ஜெபத்தில் கூட நம்ம யாரும் மற்றவர்கள் மேலே இருக்கிற குறைகளையும் கசப்புகளையும் அவர்களையும் நாம் நினைத்து அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது, அவர்களை மன்னிக்கும் போது நாமளும் நம்மளுடைய பிதாவின் இடத்திலிருந்து மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நாம் மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நமக்கும் நம்மளுடைய பிதாவின் இருக்கிற அந்த உறவு இன்னும் மேம்படுமாக இருக்கிறது. நமக்கு வேண்டிய காரியங்கள் வர மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி நாம் இன்னொரு இடத்துல சமாதானம் செய்யும் போது நாம் நம்மளுடைய பிதாவாகிய தேவனுக்கு புத்திரராக இருக்கிறோம். 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். அவராலே பெற்றிருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவரிடத்தில் பெற்றிருக்கிறோம். ஆக மொத்தம் நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று நாம் சொல்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய சகோதரர்களை மன்னிக்க வேண்டும், நம்மளுடைய எதிரிகளை மன்னிக்க வேண்டும், நம்மளுடைய சபிக்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ நம்மளுடைய ஜெபத்தில் மன்னிப்பு ரொம்ப அவசியமானது. அந்த மன்னிப்பை கூட நாம் செய்து பலமுள்ள ஜெபத்தை கூட நாம் ஜெப வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வோம். ஆமென்.